ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, நம்மளோட நியூ சீரீஸ் தவமின்றி கிடைத்த வரம் அப்படின்ற ஒரு நியூ சீரீஸ் வந்துட்டு நம்ம நியூ சேனல் EVERGREEN PICTURE தமிழில் அப்லோட் பண்ணியிருந்தோம். மார்னிங் எல்லாரும் நிறைய பேர் வந்து எபிசோட் பார்த்து நம்மளோட சேனலுக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணீங்க. அவர்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிகள். மேலும் உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு இன்னும் நிறைய சீரீஸ் நாங்கள் கொண்டு வரோம். எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. குழுவில் பணம் வேற கட்டணும். நேரத்துக்கு வந்துடுவாருன்னு நினைக்கிறேன்.
அம்மா.
சொல்லியா நிறைஞ்சா?
அம்மா எனக்கு பத்து நாளைக்கு லீவு தானே?
ஆமாம், ஏதோ காலேஜ் லீவுன்னு. என்னையா
இல்லைம்மா, நானும் வீட்டில் இருக்கிறதுக்கு சும்மா சலுப்பாக இருக்கும். உங்க கூட வரவா வேலைக்கு?
வேலைக்கு வரியா? என்ன பேசிட்டு இருக்க நீ?
இல்லைம்மா, உங்க கூட வேலைக்கு வந்தா எனக்கு ஒரு காசு கிடைக்கும்ல, அப்புறம் நான் ஏதாவது வாங்குறதுக்கு வைக்கிறதுக்கு தேவைப்படும்ல.
பாரு, இப்ப நீ படிக்கணும் அதை மட்டும் பாரு. சும்மா வேலை வெட்டியெல்லாம் பாக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. கம்முனு இரியா. நான் தான் கஷ்டப்படுறேன்னா நீயும் கஷ்டப்படுறியா? இந்த வயசுல மட்டும்தான் வீட்ல இருந்து சந்தோஷமா இருக்க முடியும். ஒரு வயசுக்கு மேல போயிடுச்சுன்னு வச்சுக்க, வீட்ல எல்லாம் இருக்க முடியாது. அதுக்காக தான் சொல்றேன், கம்முனு இரு வீட்ல.
இல்லைம்மா, நீங்க காசுக்காக கஷ்டப்படுறீங்க, அதெல்லாம் பார்க்க எனக்கு சங்கட்டமா இருக்குமா. அதான் நானும் உங்க கூட வந்தேன்னா அப்புறம் எனக்கு பஸ்ஸுக்கு போறதுக்கு எல்லாத்துக்குமே காசு இருக்கும்லம்மா.
கேரு, நீ கம்முனு வீட்டோட இருந்தா அதுவே போதும். வேலைக்கு வரேன் அங்க வரேன் இங்க வரேன்னு இருக்கா, அதை சொல்லிவிட்டேன்.
பத்ரகாளியம்மா, பத்ரகாளியம்மா,
லோன் ஆபீசர் வந்துட்டார் போல இருக்கு. நான் போய் காசு கட்டிட்டு வந்துடுறேன், கம்முனு இரியா.
அம்மா சொன்னாலே கேட்க மாட்டாங்க. இனிமேலாம் போனா நிறைய செலவெல்லாம் இருக்கும். அதுக்கெல்லாம் அம்மாட்ட சும்மா சும்மா காசு கேட்க முடியாது. ஏதாவது இந்த லீவ் நாளைக்கு ஏதாவது வேலைக்கு போறதுக்கு பார்ப்போம்.
பத்ரகாளியம்மா, பத்ரகாளியம்மா. ஏமா வெளியே நிக்கலாம்ல, நான் ஒவ்வொரு நேரமும் வந்து கூப்பிடுற மாதிரி வைக்காதீங்கம்மா.
இல்லைங்க சார், வெளியே தான் நின்றுட்டு இருந்தேன். உங்களை ஆளையே காணோம், அதான் உள்ளே போனேன், நீங்கள் வந்துட்டீங்க. இந்தாங்க சார்.
என்னங்கம்மா, இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் கரெக்டா கொடுங்க. இப்போ ஐம்பதாயிரம் கொடுத்தோம்னா நீங்க ஒழுங்கா லோன் கட்டினீங்கன்னா அடுத்து எண்பதாயிரம் ஒரு லட்சம் அப்படின்னு வாங்கிக்கலாம்.
ஆ சரிங்க சார். பரவாயில்லையே, இந்த ஐம்பதாயிரம் லோனு ஒழுங்காக கட்டினா அடுத்து எண்பதாயிரம் ஒரு லட்சம்லாம் தருவாங்களா? எப்படியாவது ஒழுங்காக கட்டிடணும்.
நான்லாம் யாரு போலீஸ் ஸ்டேஷன்ல அடி உத வாங்கினாலும் என் காசை வாங்கிட்டு வந்துட்டேன்ல, அவளுக்கு இருக்குது. உள்ள வாழ்ந்து உன்னை வச்சுக்கிறேன். ம் என்னென்ன பேச்சு பேசுன, ஏதோ காசு இழந்துட்டேன் வச்சுட்டேன்னு. என் காசு வந்துருச்சு, இப்போ உன் மூஞ்சி எங்க கொண்டு போய் வச்சுக்கிறேன்னு பாக்குறேன். பேச்சா பேசுற பேச்சு தோட்டப்பக்கட்டை எடுத்துட்டு வந்து இந்த வாரம் இருப்ப உனக்கு. ஏ பத்திரகாளி, பத்திரகாளி,
என்ன? ம்
யாரு என்கிட்ட திமிரு பேசி பேசிக்கிட்டு இருந்தல்ல, பாரு என் பணம் கிடைச்சிருச்சு. என்னமோ எல்லாம் போச்சு வந்துச்சு, எல்லாம் ஏமாத்திட்ட, எனக்கு கொடுக்கல வைக்கலன்னு சொன்னல, மொத்த பணமா வந்துருச்சு.
வந்தா வச்சுக்கிட்டு போங்க, யார் வேண்டானா?
என்ன மூஞ்சில ஈ ஆடல?
ஈ எறும்பு கொசுலாம் ஆடுறதுக்கு ஏன் மூஞ்சி என்ன குப்பை தொட்டியா?
யாரு திமிரு பேச்சா?
ஷபா, உங்களுக்கு தான் வேலை வெட்டி இல்லை, எனக்குமா வேலை வெட்டி இல்லை? நான் போய் அங்கே களை போடுங்கன்னு ஏகப்பட்ட வேலை கிடக்குது. உங்களை மாதிரி உக்காந்துக்கிட்டு இந்த இதில் போட்டால் அது வரும், அதில் போட்டால் அது வரும்ல என்னால் உட்காந்துருக்க முடியாது.
ஏய், என் காசு மொத்தமும் வந்துருச்சுன்னு.
அது வந்தால் என்ன போனா என்ன? எனக்கா கொடுக்க போறீங்கல்ல? உங்கள் புள்ள மாசமா இருக்கு, நாளைக்கு வளகாப்பு வைக்கிறாங்களா, அதுக்கு தான் கொடுக்க போறீங்களா? நீங்கள் தானே கட்டிக்கிட்டு ஆள போறீங்க, அப்புறம் என்ன? காசு கொண்டு வந்துட்டாருன்னோடனே நாங்கள் ஓடி போய் ஒரு காலில் விழுந்து ஐயோ பேசுனது மன்னிச்சிருங்க வச்சிருங்கன்னு சொல்லுவோன்னு நினச்சிட்டாரு போல இருக்கு. இந்த ஆள் காசு கொடுக்குறேன்னா ஊரில் உள்ளவனே காசு கொடுக்குறான், பெரிய பேச்சு பேசுகிறான்.
முதல்ல என்னங்க வாங்க போங்கன்னா, அப்புறம் ஏயா ஓயானா, இப்ப வாடா போடான்றா. இன்னும் என்னென்னலாம் பேசுறதுக்கு காத்திருக்கான்னு தெரியலையே.
படுபாவி மொத்த குப்பையை வந்து கொட்டிவிட்டாலே போய் குளிச்சுட்டு வந்தா நாத்தமே போவல. சி, இனிமே அந்த சேலையை உடுத்த முடியுமா? பல நாள் குப்பையை தலையில கொட்டிட்டு போறான். அடுப்புல போட்டா போட அவியாது, எரிஞ்சும் போகாது.
ஐயே, இது என்ன வாசனை வேற ஏதாவதா? கலங்கத்துல எந்திரிச்சா ஒரு வாசை கூட கூட்ட முடியாது. எப்படி நார் அடிச்சு வச்சிருக்கிற?
ஆ, நாரடிச்சு வச்சனா? ஏங்க அந்த படுபாவி தாங்க அந்த குப்பையை என் தலையில கொட்டிவிட்டு போயிட்டா.
குப்பைய தலையில கொட்டினாங்களா? குப்பைய தலையில கொட்டுறதுக்கு நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
ஓ, அப்ப என்னைய பார்த்தா உங்களுக்கு சிரிப்பா இருக்குது. அவன் என் தலையில குப்பையை கொட்டிட்டான்ற சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
குப்பைய தலையில கொட்டுறாங்கன்றியா? உங்களுக்கு என்ன பைத்தியமா?
ஆ, எனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு, அதான்
புடிச்ச சந்தோஷம்.
மண்டைக்கு ஏறிடும் பாத்துக்கோங்க. கம்முனு போயிடுங்க.
சரி சரி, யார் உன் தலையில குப்பைய கொட்டினது?
உங்க பையன் ஒருத்தி இழுத்துக்கிட்டு வந்தால அவதான்.
என் பையன் யாரையும் இழுத்துக்கிட்டு வரலையே, கல்யாணம் பண்ணி தான் கூட்டிட்டு வந்தான்.
அவதான்.
யாரு, காவியாவா?
ஆமா, அவதான் என் தலையில வந்து குப்பையை கொட்டிட்டு போனான். அவளை போய் நாலு போர் போட்டு விட்டு வாங்க.
நீ என்ன பண்ணுன?
நான் செவனேன்னு இங்க குத்த வச்சு உக்காந்துருந்தேன். அவதான் வேணும்னு வந்து குப்பையை கொட்டிட்டு போறா.
செவனேன்னு நீ இருக்கிற ஆளு, இது எவனாவது நம்புவானா? என்ன வாய்க்குள்ள மொனவுற?
ஒரு வெங்காயமும் இல்ல, போங்க.
நீ வேணும்னு ஏதோ ஒரு வேலையை பார்த்திருப்ப, அதனால அந்த புள்ள அந்த வேலையை பார்த்திருக்கோம்.
ஊர்ல உள்ள எல்லாத்துக்கும் நீ சப்போர்ட் பண்ணி பேசு. கட்டின பொண்டாட்டி என்னைக்காவது நீ மதிச்சு நடந்துக்கிற.
அடடே சந்தோஷ், வாங்கியா?
ஆ, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கையா. ராச வேலைக்கு வந்துட்டானேயா.
வீட்டுல மனைவிக்கு வளகாப்பு வச்சிருக்கோம், அதான் அழைச்சிட்டு போலான்னு வந்தேன்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்யா.
நாளைக்கு நம்ம ஊர் சமுதாய கூடத்துலதான் ஒன்பது மணிக்கு மேல எல்லாரும் வந்துருங்க.
ஆ சரியா சரியா, எல்லாரும் வந்துடுறேன்யா. வந்தவங்களும் வெளியவே நிக்க வச்சு பேசுறேன் பாருங்க. உள்ள வாங்க உள்ள வாங்க, காப்பி தண்ணி குடிக்கலாம்.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணு வேணாம், எல்லா வீட்லயும் குடுத்துக்கிட்டே இருக்காங்களே, குடிச்சு குடிச்சு ஒரு மாதிரியா இருக்கு. இன்னும் அத்தை வீட்டுக்கெல்லாம் போகணும், எல்லார் வீட்டுக்கும் ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். நேரம் இல்ல, இன்னொரு நாள் வேணா வந்து சாவகாசமா குடிச்சிட்டு போறேன்.
சரியா சரி, இப்ப நாங்க எல்லாரும் வந்துடுறோம்.
அம்மா நீங்களும் வந்துருங்கம்மா.
ஆ வந்துடுறோம்.
சரி வரேங்க.
ஆ சரிப்பா, போயிட்டு வாங்க. அள்ளி போடு, வாயை பார்த்துக்கிட்டு நிக்காம.
ம்.
எப்ப கம்முன்னு வீட்டுல இருக்க சொல்லுங்கப்பா. எதுக்குப்பா வேலைக்கு போயிட்டு? அதான் நான் வேலைக்கு போறேன்ல. என்னம்மா சீதா, அவன் தான் வேலைக்கே வேணான்னு சொல்றான். கம்முன்னு வீட்டோட இருக்கலாம்ல. நான் வேலைக்கு போறேன், உங்க அத்தை வேலைக்கு போறேன், எல்லாரும் வேலைக்கு போறோம். நமக்கு என்ன காசுக்கு பஞ்சமா? நம்ம ரெண்டு தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு நடபுலன்னு எல்லாமே இருக்குது. நீ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும்னு எதுவும் இல்லை. வீட்டுல சந்தோஷமா இருமா. நாங்கெல்லாம் வீட்டுல இருக்க முடியலன்னு வருத்தப்படுறோம். வீட்டுல இருக்க சொன்னா நீ வேலைக்கு போறேன்னு ஆடிக்கிட்டு இருக்க.
அதானே, நாளை வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து இந்த வேலையை பார்த்தா அந்த வேலையை பார்த்து உடம்பு அலுப்பாக இருக்கும். வேலைக்கே வேணாம், வீட்டோடயே இருக்கலான்னு தோணும். உனக்கு என்னம்மா வீட்டோட இருமா?
இல்லத்த, என்னதான் இருந்தாலும் நான் கொஞ்சம் வேலைக்கு போனேன்னா எனக்கும் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். அதே சமயம் மாமாவுக்கும் உதவி செஞ்ச மாதிரி இருக்கும். என்னால் முடிஞ்சது ஏதாவது பண்ணணும்னு தோணுது.
நீ வெளியே போய் தான் வேலை செஞ்சு உதவி பண்ணணும்னு இல்லையே. வீட்டில் நான் பாத்திரம் விளக்குனேன்னா நீ கழுவு, சோறாக்குனா நீ குழம்பு வை, இந்த மாதிரி ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு வீட்டோட இருக்க வேண்டியதானே.
இல்லத்த, நான் நகைக்கடையில் என்னோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டு டென்த்து டுவெல்த்து இதெல்லாம் கொடுத்துட்டேன். வேலைக்கு வரணும், போகலன்னா எதுவும் சொல்லுவாங்க.
சர்டிபிகேட்டுக்கு தானே கொடுத்துருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
இல்லை மாமா, நான் போகணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
அவன் தான் பிடிக்கலன்னு சொல்றானேமா. எனக்கு நீ வேலைக்கு போறது பிடிக்கல, கம்முன்னு வீட்டோட இரு.
ஐயே, ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்றீங்களே, என்ன எதுக்கு படிக்க வைக்கிறீங்க?
நல்ல நிலைமைக்கு வரணும்னு தான். இது என்ன கேள்வி?
நல்ல நிலைமைக்கு எப்படி வர முடியும்? படிச்சுட்டு ஒரு நல்ல வேலைக்கு போனால் தானே வர முடியும். என்ன மட்டும் வேலைக்கு அனுப்புவீங்க, அண்ணிய வேலைக்கு அனுப்ப மாட்டீங்களா?
எதுக்கு சொல்றோன்னா புரியாம எப்படிமா?
இல்லப்பா, ஒரு பொண்ணு சொந்த காலில் நிற்கணும், யாரையும் நம்பி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தானே நீங்கள் என்னை வே படிக்க வைக்கிறீங்க. ஆ, நானும் பெருசாக இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சாறு வருஷத்தில் வேலைக்கு தான் போய் ஆகணும். நானும் சம்பாரிச்சேனா தானே எனக்கு பிடிச்சதை என் அப்பா அம்மாவுக்கு செய்ய முடியும். அதெல்லாம் நீங்கள் யோசிக்காம சும்மா அண்ணியை வேலைக்கு போத வீட்டில் இரு வீட்டில் இருன்னு என்ன என்ன அர்த்தம்? அண்ணி வேலைக்கு போட்டோம், என்னோட முடிவு அண்ணி வேலைக்கு போகிறது தான். என் சப்போர்ட்டு முழுக்க முழுக்க அண்ணிக்கு தான். அதுவும் சரிதானேங்க, அவளும் செலவு பண்ணணும் வைக்கணும்னு ஆசைப்படுவா. நம்மக்கிட்டே ஒவ்வொரு தடவையும் கையேந்திக்கிட்டு நிற்க முடியாதுல்ல.
இப்பயே மாமாவுக்கு வேலை இல்லை, அந்த சமயத்திலேயே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம்ல, அதான்.
ஒருத்தருக்கு வேலைக்கு போகிறதுக்கு முடியாத ஒரு உடம்பு சரியில்லை வைக்கிற அந்த சமயத்தில் இன்னொருத்தவங்க வேலைக்கு போகும்போது அது கொஞ்சம் பேலன்ஸ் பண்ண முடியும்ப்பா. இனி வர ஜென்ரேஷன்லாம் உங்களை மாதிரிலாம் கிடையாது. இனிமேலாம் நிறைய செலவாகும், அதுக்கெல்லாம் காசு வேணும். ஒவ்வொரு டைமும் நீங்கள் சேர்த்து வச்சிருக்க சொத்தை விற்றா நாங்கள் செலவு பண்ணிக்க முடியும். அண்ணி போகட்டும், தொழிலை கற்றுக்கட்டும், இதில் எந்த பிரச்சனையும் இல்லை.
பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது எதுக்குன்னு இப்பதான் தெரியுது. எம்புட்டு அறிவாளியா பேசுறா பாரு நம்ம சந்தியா.
சும்மா சொல்லாதீங்கப்பா, எனக்கு வெக்க வெக்கமா வருது. ஏடா அதான் சொல்றாங்கல்ல, புரிஞ்சுக்கோ.
சரி, நீங்களா முடிவு பண்றீங்க, ஏதோ பண்ணுங்க. ஆபீஸ்க்கு இந்த மாதிரிலாம் வேலைக்கு போனா அவங்க திட்டுவாங்க, அதெல்லாம் தாங்கிக்கிட்டு வேலை செய்யணும். அதெல்லாம் வேண்டான்னு யோசிச்சேன். மற்றபடி உங்க விருப்பம்.
சரி மாமா, Thank you.
அத்தாச்சி, இந்த லைன்ல கோகிலா வீட்டில் நான் பேசுவேன் வைப்பேன். கோகிலா வீட்டையும் அழைச்சு விட்டு வந்துடலாம்.
ஆ சரிங்க தாச்சி, வாங்க போவோம்.
வீட்டில் இருக்கீங்களா? சரி, யாரோ வந்திருக்காங்க, நம்ம அப்புறம் பேசிக்கலாம். அடடே வாங்கக்கா வாங்க. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எல்லாரும் நல்லா இருக்கோம். என்ன இந்த பக்கமே வர மாட்டேங்கிறீங்க? அப்படியே அங்கேயே ஐக்கியமாயாச்சோ? என்னம்மா பண்றது, வீட்டுல வேலையே சரியா இருக்குது. எல்லாரும் இங்கதான் இருக்கீங்க போல இருக்கு. வேலை இல்லையாப்பா?
இல்லம்மா, காலையில போய் தண்ணி பாய்ச்சி விட்டு வந்தேன், இனிமே தான் போகணும். வாங்க எல்லாரும் உட்காருங்க, ஏன் நின்னுகிட்டு இருக்கீங்க? கோகிலா போ, அவங்களுக்கு காப்பி தண்ணி எடுத்துட்டு வா.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், இங்க நில்லு கோயிலா. அட என்னக்கா, காபி தண்ணி குடிக்கலாம், உக்காருங்க.
ஐயா அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க. என் மருமக மகாவுக்கு வளகாப்பு வச்சிருக்கோம் நாளைக்கு, அதான் எல்லாத்தையும் அழைக்கலான்னு வந்தோம். ஒவ்வொருத்த வீட்லேயும் நின்று நின்று காப்பி குடிச்சு காப்பி குடிச்சு வயிறே வெந்து போன மாதிரி இருக்கு. அதனால தான் வேணான்னு சொல்கிறேன். வாங்க வந்து வாங்கிக்கோங்க.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். வளகாப்பு எத்தனை மாசம்?
ஏழு மாசத்துலேயே வைக்க வேண்டியதுங்க. இப்போ ஒம்பது பிறந்துருச்சு, அதான் சரி இப்போயே வச்சிருவோம். இனி பத்து மாதம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு தான் நாளைக்கே வைக்கிறது.
எங்க மண்டபத்திலயா வீட்லயா?
நமக்கு வீடு அந்த அளவுக்கு வசதி பத்தாதுங்க. எல்லாத்தையும் வரது போகிறது புழங்க வைக்கலாம் முடியாது. அதனால நம்ம ஊர் சமுதாய கூட மண்டபம் இருக்குல்ல, அங்கே தான் வச்சிருக்கோம்.
சரிங்க சரிங்க, நல்லபடியா இருந்தா சந்தோஷம். அங்கதான் நிறைய பேர் கல்யாணம்லாம் வைக்கிறாங்கல்ல, அதனால அங்கேயே பேசி முடிச்சிட்டோம். எல்லாரும் குடும்பத்தோட வந்துடணும். வாங்க வந்து வெத்தலை பாக்க எடுத்துக்கோங்க. கண்டிப்பா வந்துடுறோம்.
காலையில எத்தனை மணிக்கு?
ஒன்பது மணிக்கு மேல வச்சுக்கோங்க நாங்க, அதனால ஒன்பது மணிக்கு மேலதான். சரிங்க சரிங்க, நாங்க எல்லாரும் குடும்பத்தோட வந்துடுறோம். மருமகளுக்கு கல்யாணம் பண்ணி மாசமாயிருக்குமே, ஏதாவது நல்ல செய்தி இருக்கா? இல்லைங்க, என்ன அவசரம், பொறுமையா இருக்கட்டும். பிள்ளைங்க இந்த வயசுல சந்தோஷம் இல்லாம வேற எந்த வயசுல? நம்ம தான் கல்யாணம்னையும் புள்ள குட்டிகளை பெற்றுக்கிட்டு அதுகளுக்கே வாழ்க்கை ஓடி போச்சு. அதுங்களாவது சந்தோஷமா இருந்துட்டு போட்டுமே. இருக்கட்டும் இருக்கட்டும், பொறுமையா இருக்கட்டும். ஏன்னா நம்ம காலம் முடியறதுக்குள்ள இதுங்கெல்லாம் ஒன்றும் பெற்றுருச்சுங்கன்னா அதை வளர்த்து விட்டு போயிடலாம்ல, அதுக்காக சொன்னேன். ஆமாங்க.
எல்லார் வீட்டுக்கும் கொடுக்கணும். வாரேங்க.
ஆ போயிட்டு வாங்க. நாளைக்கு வேற இதுக்கு போயிட்டு வரணும், போயிட்டு வந்துடுவோம்.
ஆ சரி, நானும் தோட்டத்துக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சரிப்பா, நீங்கள் தான் வேலை கிளம்புறேன், நீங்களே கிளம்புங்க, பார்த்து போயிட்டு வாங்க. ஏம்மா அந்த வெத்தலையில இருக்க காம்பு குடுமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். வா எடுத்து தாரேன். அம்மா அப்படியே ரோஜா பக்கம் எனக்கு வேணும். சரி சரி தாரேன் வா.
இன்று திருமண நாள் கொண்டாடுவோம் பெரியசாமி திவ்யா மற்றும் ஹாய் ராஜா தீபா ஹி சக்தி. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.